எழுதிய வரிகளையே இன்னும் சிறப்பாக எடுத்து சொல்வதற்கு அவர்கள் உங்களுடைய கைத்தட்டலின் மூலமாக உற்சாகம் அடைவார்கள் என்பதனை நான் இந்த இடத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள ஆரம்பிக்கிறேன். உங்களுடைய கைத்தட்டல்கள் அவருடைய வரிகளை செறிவுபடுத்தும். இன்னும் பல மேடைகளில், கவியரங்கங்களில் அவர்கள் இன்னும் சிறப்பாக எழுதி வருவதற்கு உற்சாகப்படுத்தும் என்று சொல்லி கவியரங்கத்தை தொடங்குகிறோம். தமிழும் கலைஞரும் என்ற தலைப்பில் கவிப்பாட வந்திருக்கும் கவிஞர்கள் கவிஞர் ராமகிருஷ்ணன், கவிஞர் தனம் வேளாங்கண்ணி, கவிஞர் திருநாவுக்கரசு, பாவலர் சே குணவேந்தன், கவிஞர் மதலை மணி, கவிஞர் கல்யாணகுமார், கவிஞர் தேவி ராஜேஷ், கவிஞர் பா திருநாவுக்கரசு ஆகிய 8 கவி பெருந்தகைகளையும் பெங்களூர் திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். ராமகிருஷ்ணன் அவர்களை கவிப்பாட அன்போடு அழைக்கிறேன்.
தமிழும் கலைஞரும். சொல் உயிரெழுத்திலே தொடங்கி மெய்யிலே முடியும். கலைஞரின் உயிரோ தமிழிலே தொடங்கி முடிவின்றி மெய்யாகவே வாழ்கின்றது. குற்றிய லிகரமும் ஊற்றிய லுகரமும் இருக்கும் வரை தொகையோடு தமிழ் சிறக்கும். பெற்ற தாய் தமிழ் மண் இருக்கும் வரை கலைஞரின் புகழ் இருக்கும். புள்ளி இல்லா எல்லா மெய்யும் அகரமோடு உயிர். புள்ளி இல்லா எல்லா மெய்யும் அகரமோடு உயிர்க்கும். வெள்ளி நிலா விளக்கெரிய கலைஞர் என்னும் கவிதையை கண்டு ஆரியம் வேதம் உடைத்து தமிழ் வீரியம் கலைஞரால் காவியம் படைத்து தைரிய கவி நடையால் அடையாளம் கொடுத்து யாரையும் வெல்லும் வாய்மை படைத்து செத்தாலும் தமிழ் படித்தே சாக துடித்து முத்து முத்தா முத்தமிழை பாட்டினில் வைத்து எத்திறத்திலும் தென் தமிழின் செங்கோல் காத்து தத்துவத்தை உலகறிய தந்தாய் சிறகடித்து. கபிலரை ஆதரித்தவன் பாரி என்றான், கம்பரை ஆதரித்தவன் சடையப்ப வள்ளல் என்றான். கலைஞரை ஆதரித்தவர் அறிஞர் அண்ணா மாத்திரமா? தமிழகமே.
அந்த அண்ணாவின் ஆதங்கம் மண்ணிலே மடியாமல் பண்பட்ட பணியிடையே முத்தமிழ் இலக்கியத்தை தேன்பட்ட இடமெல்லாம் தித்திப்பது போல் கவி நடையில் எதுகையும் மோனையும் முறைப்படி எண்ணி அளப்பாய். புதுமையாய் அடி தொடை சீர் யாப்பையும் சேர்ப்பாய். இதழ் ஒட்டாமல் அண்ணா அண்ணா என்றழைத்தாய். உன் இதயத்தை எனக்கு தாயென கேட்டு சரம கவி வடித்த தமிழ் களத்திலே கலைஞர் இருந்தால் தமிழ் இனத்திற்கே பெருமை. தமிழ் காவியத்தில் இடம் பிடித்த கதாபாத்திரமே தமிழகமே கலைஞர் என போற்றுவது உனை மாத்திரமே. செந்தமிழ் நயஞ்செறிய இலக்கியங்கள் எழில் தவழ சிந்தனை செய்த தமிழ் அறிஞனுக்கோர் வரலாறு நீ சிந்திய தேன் தமிழ் கிணறு. அந்த ஏற்றம் இறக்கையிலே வளர்ந்தது தமிழ் பயிர். பழந்தமிழ் இலக்கண விருந்து படைக்க பழுமரம் தேடிய பறவை போல பல கூடையை ஒரே மூச்சு பசி தீர்த்த பகுத்தாளரே, பழகு தமிழ் சொல் வடிப்பதிலே மூத்த தமிழ் அறிவாளரே, வரலாற்று இலக்கியம் நெஞ்சுக்கு நீதி இனியவை இருபதை ஒரு மரத்து பூ மலர்ந்து மனம் வீசிய புதினத்தை முரசொலி இதழில் உடன் பிறப்புக்கு கவிதை இலக்கியத்தை உரை ஓவியத்தில் குரல் ஓவியம் படைத்த அமிர்தத்தை நிறைகுடமேந்தி உண்பீராக என வேண்டி செவி பசி தீர்த்த கருணை மாநிதி. உயிருக்கும் உடம்பிற்கும் முத்தமிழே அறிமுகம். ஆயிரம் ஆயிரம் என் தமிழ் அனுதினமும் ஆறு அமுதம் தாயிடும் பருகிடும் பிள்ளை தமிழ் ருசி தரும். ஆயுதம் போல் முக்கிய புள்ளி கலைஞர் என்னும் வசீகர். தொல்காப்பியன் வடிவினிலே புதிய காப்பியன், பல்புகழ் வடிவினிலே அரிய ஞான கலைஞன். தனித்து நின்று முடிவது முத்தகச் செய்யுள், தமிழ் துணிந்து நின்று தேன் வடிப்பது கலைஞரின் நாவில். இனம் உள்ள ஒரே பா குறள் வெண்பா, தமிழ் மானம் உள்ள ஒரே தலைவா கலைஞரப்பா.
கலைஞரும் தமிழும். அஞ்சுகத்தாய் முத்துவேலர் கருவே, தமிழ் உருவே எங்கள் திருவே. பெரியாரின் பட்டறையில் பட்டு புடம் போட்டு அண்ணாவின் அரவணைப்பில் பட்டை தீட்டி ஆரியத்தின் வேரறுக்க கூர்வாளாய் வந்தவனே கலைஞரே. 5 முறை முதலமைச்சர், 8 முறை கழகத் தலைவர், 13 முறை சட்டமன்ற உறுப்பினர், எண்ணற்ற திரைப்படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியவர், 150க்கும் மேல் அரசியல் சமூக சரித்திர நூல் படைத்தவர். தலைவரே, கலைஞரே, எப்படி முடிந்தது உன்னால்? ஆட்சியில் செங்கோலையும் அருந்தமிழுக்கு எழுதுகோலையும் ஓரங்கே கை கொண்டு ஆண்டவன் அல்லவா நீ?
அந்த ஆண்டவன் அல்ல, இந்த ஆண்டவன். தமிழர் நாடல்ல, ஓடு சந்தி தெரியாமல் ஓடு, இல்லே தொந்தி சரிந்து விடும் என்று மிரட்டியவனே எங்கள் கலைஞரே. கலைஞரே, உயிரினும் மேலான உடன் பிறப்பே என்று நீ உன் கரகரத்த குரலில் சொல்லும் போது வீசும் தென்றலும் சூடேறி ஓடுதே, தொண்டர்களின் இதயம் மின்சாரம் பாய்ந்து நிற்கிறே. கலைஞரே, இந்த மந்திர சொல்லுக்கு நீ எந்த மந்திரம் போட்டாய்? போராட்ட களம் காண்பது உனக்கு பொங்கல் உண்பதை போல இல்லை என்றால் கள்ளக்குடியில் ஆரம்பித்த போராட்டம் நீ உறங்கும் கடற்கரை வரை தொடர்ந்திருக்குமா? குவளையின் திருப்பு முனையே, திராவிடத்தின் நெருப்பு கலையே, அகவை நூற்றாண்டை தாண்டிய ஆதவனே.
தமிழும் கலைஞரும் என்ற தலைப்பிலே நான் கவி பாட வந்திருக்கின்றேன். அன்னை அஞ்சுகம் அருளிய அரும் புதல்வனே, என் தமிழின் ஆசானே, முத்தமிழ் அறிஞரே, அறிவின் பெட்டகமே, ஆளுமையின் சிகரமே, டாக்டர் மூகா எனும் கலைஞரே, தமிழின் முகவரியே, நீ வாழ்ந்த காலத்தில் யானும் வாழ்ந்தேன் என்ற பெருமையும் பாக்கியமும் நான் பெற்றதும் என் வரமே. ஐயா, நீ தமிழை வளர்த்தது கண்டு வியந்தேன், நீ தமிழை பேணி காத்ததை கண்டு உவந்தேன். உன்னால் தமிழ் அழகு பெற்றது, உன் கை வண்ணத்தால் தமிழ் பெருமைப்பட்டது. தன் ஆட்சி காலத்தில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எப்போதும் தமிழ் என்று தமிழை அலங்கரிக்க செய்தது நீ என்றோ. அரசு அலுவலகங்களில் தமிழுக்கு முன்னுரிமை வழங்கி அதை கட்டாயப்படுத்தி முழு புழக்கத்தில் விட்ட தமிழ் மொழி வித்தகரே, இவ்வையகம் போற்றும் ஈடு இணையில்லா இலக்கியவாதியே, சிறந்த பேச்சாற்றல் மிக்க தமிழ் அறிஞரே, நாடு கண்ட சிறந்த தமிழ் வசனகர்த்தா நீதான் ஐயா. நான் விரும்பும் செந்தமிழ் கோமானும் நீதான் ஐயா. மூப்படைந்தாலும் ஒரு மூலையில் உட்காராமல் முத்தமிழ் எழுதி காலம் கழித்தவரே, உலகின் மூத்த மொழியாம் எம் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்று தந்தவரே, உலகமெல்லாம் பல பல்கலைக்கழகங்களில் தமிழ் மொழிக்கு இருக்கை அமைத்திட வழி வகுத்தவர் நீர்தான் ஐயா. தரணியெங்கும் தமிழ் ஒலிக்க செய்த தன்னிகரில்லா தமிழ் ஆட்சியாளரே, தெய்வ நூல் படைத்த திருவள்ளுவருக்கு குமரியில் 133 அடியில் கற்சிலை அமைத்து அவருக்கு புகழ் சேர்த்தது நீவிர்தானையா.
பார்மெச்சும் குறளுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பாமரனும் படித்துணர அழகு தமிழிலே, எளிய தமிழிலே, ஏற்றமிகு பொருளோடு, எழுச்சிமிகு நடையோடு குறளோவியம் தந்து உலகமறையாம் திருக்குறளுக்கு மாண்பு சேர்த்தவர் நீ தானையா. உன் மறைவு தமிழனின் குறையானது. வையகம் உள்ளவரை தமிழ் வாழும். தமிழுக்கு நீவிர் ஆற்றிய தொண்டால் தமிழ் உள்ளவரை ஐயா உன் புகழ் வாழும்.
தமிழும் கலைஞரும் விளையாடும் இளம் பருவத்திலேயே நிலையான தமிழ் பற்றுக்கொண்டு கலையாக இலக்கியத்தில் ஊறியவர். பலாப்பழ சுளையாக முத்தமிழில் நிலைத்தவரே. பகுத்தறிவு கருத்துக்களை இளமை முதல் தொகுத்து தந்தவர். மேடையிலும் உகுத்து வந்த ஒளிக்கீற்று இவரே. இடித்துரைத்து இவரை பேசினாலும் நொடிந்து விடாது, கடிதும் பேசாது, கடுகளவு கவலை கொள்ளாது, அசையா தூணாய் மிடுக்காக முதலமைச்சராய் ஒளிர்ந்தவரே. கற்பனை கடவுள் வழியாய் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க சிற்றுளியாய் வள்ளுவர் சிலையையும் கற்று உணர்ந்திட குறள் ஓவியத்தையும் நாம் சுற்றி கண்டு வியக்க வள்ளுவர் கோட்டத்தையும் தமிழ் ஆய்வு அறிஞர் போல் எழுதி திகழ்ந்தவரே. 90 அகவை கடந்தும் எழுதிய பன்னூறு படைப்புகளை விண்ணின் கதிரவனாய் அளித்தவரே. நினைவாற்றலில் எவரும் தோற்கும் வகையில் சுனை நீராய் கடந்த கால நிகழ்வுகளை அனைவரும் மெச்சும் வகையில் நினைவில் கொண்டு தருபவரே.
தமிழுக்கு என் வணக்கம். தமிழுக்கு தனி வணக்கம் ஏதுமில்லை. ஏன்? தமிழே கலைஞர் என்பதனாலே தமிழை தனியாக நான் பாடவில்லை. நெஞ்சமே தாய் திறவாய், நினைவுகளே உடன் வருவாய், பஞ்சமில்லா கற்பனையே பாட்டெடுத்து நீ தருவாய், ஒவ்வொரு எழுத்துக்கும் உயிரெடுத்து வழங்குகிறாய், இவ்வுலகில் முன் பிறந்து எமக்குயிராய் தமிழிருப்பாய், இருட்டு விடி வெய்திடவே இதயமெல்லாம் ஒளியேற்ற புரட்சி பூக்களையே பொழுதெல்லாம் பூக்க வைப்பாய், மெய்யாக நீ இருந்தே மேன்மைமிகு சிந்தனைக்கு மையமாய் கருவாகி மாகவிதை புனைய வைப்பாய் என்று சொல்லிவிட்டு தமிழும் கலைஞரும் என்று நினைத்து பார்க்கிற பொழுது ஒன்றானவர். அவர் ஒன்றானவர், தமிழுடன் ஒன்றானவர்.
இனம் மானம் இரு விழிகள் என இரண்டானவர்.
ம்.
இனம் மானம் இரு விழிகள் என இரண்டானவர். மூன்றானவர் முத்தமிழ் சான்றானவர்.
ஆ.
முன்னேற்ற கழகத்தின் மூச்சானவர்.
ஆ, பலே
அவர் முன்னேற்ற கழகத்தின் மூச்சானவர்.
பலே பலே பலே.
நான்கானவர் அவர் நமக்கானவர்.
ஆ.
நான்கானவர் அவர் நமக்கானவர். நாலடியார் போன்ற நல்ல அறமன் தந்த அறமானவர்.
ம்.
ஐந்தானவர் எதற்கும் அயராதவர்.
ம்.
ஐந்தானவர் எதற்கும் அயராதவர். அஞ்சுகத்தாய் பெற்ற பேரானவர்.
ஆஹா, அருமை.
ஆறானவர் கவிதை சாரானவர்.
ம்.
ஐயன் திருக்குறளுக்கு உரை தந்தவர். பெங்களூரில் ஐயன் திருவள்ளுவர் சிலை திறந்தவர்.
ம்.
ஏழானவர் சங்கத்தமிழ் எழுத்தானவர்.
ம்.
ஏழைகள் நலம் பெறவே அரசாண்டவர்.
ஆ.
எட்டானவர் எவர்க்கும் எட்டாதவர்.
ம்.
இனமான முரசொலி ஏடானவர். எட்டானவர் எவர்க்கும் எட்டாதவர். இனமான முரசொலி ஏடானவர். நவரசமாய் ஒன்பது கலையானவர்.
ம்.
நம் தமிழர் வாழ்விலில் கலைஞரானவர்.
ம்.
பத்தானவர் அவர் பகை வென்றவர். முத்துவேலனார் பெற்ற முத்தானவர். எத்திசையும் போற்றுகின்ற தமிழானவர்.
ம்.
என்றென்றும் கலைஞர் நம் உயிரானவர். திராவிட திருநாட்டின் சொத்தானவர். நம் முதல்வர் ஸ்டாலினை பெற்றார் அவர். தமிழ் மண்ணில் புகழ் கொண்டு தமிழானவர். தமிழாக நம் நெஞ்சில் வாழ்கின்றவர். இயலானவர் இசையானவர். வெள்ளித்திரை கண்ட எழுத்தானவர். அயராதவர் அன்பானவர். அண்ணாவின் வழி நின்று அரசாண்டவர். பெரியாரை போல் வென்ற பெரியார் அவர். பேரன்பு தமிழ்தாயின் மகனானவர். செயலாக மூச்சாக நின்றார் அவர். செயலாக மூச்சாக நின்றார் அவர். செம்மொழி தமிழ் என்று சொன்னார் அவர். செம்மொழி தமிழ் என்று தெரிந்தார் அவர். தமிழோடு கலைஞரும் ஒன்றானவர். தமிழுக்கே தன் வாழ்வை தந்தார் அவர்.
தமிழும் கலைஞரும். திருக்குறளை தனது வாழ்வாக்கிய மனிதர் இவர்.
ம்.
தன் 11 அகவையில் தமிழ்நாடு மன்றமெனும் தனி அமைப்பும் கையெழுத்து பத்திரிகையிலும் தீவிரமாக பணியாற்றி பெருந்தகையாக இருந்து வருவர். வாருங்கள் எல்லோரும் போருக்கு செல்வோம், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டி திருப்பிடுவோம். இந்தி கல்வியை எதிர்த்து ஊர்வலங்கள் நடத்தி இனிய தமிழுக்கும் பொறுப்பை செய்தவர் இவர். கள்ளக்குடிக்கு டால்மியா பெயர் வைத்தபோது கண்டித்தவர். பெயர் மீட்டு போராட்டத்தில் சிறை சென்றவர். பிறப்பிலேயே போராட்டக்காரராகிய இவர் தன் இறப்பிலேயும் தனது நினைவிடத்தை போராடி பெற்றவர் இவர். செந்தமிழை தாலாட்டி சீருடன் வளர்த்தவர் இவர்.
ம்.
நம் தமிழ் வள்ளுவர் கோட்டத்தை வடிவமைத்து அலைமிகு கடல் நடுவே வள்ளுவருக்கு சிறப்பு நிலையான சிலை அமைப்பை செய்தவர் இவர்.
கலைஞரின் பகுத்தறிவு தமிழ்.
ம்.
இதோ என் பாட்டு. வசிய மயக்கத்தில் நிலை கெட்ட மாந்தரை வகுத்து தொகுக்க புகுத்திட்டாய் பகுத்தறிவை.
ம்.
பசித்த வயிற்றுக்கு ஒரு பிடி சோறில்லை, பசித்த வயிற்றுக்கு ஒரு படி சோறில்லை, பரமபிதாவுக்கு அன்னாபிஷேகமாம்.
ம். ம்.
துடித்தாய் கடிந்தாய் வறுமையில் எரிய ஏழையின் வயிறு, வறுமையில் எரிய ஏழையின் வயிறு, அண்ணாமலையில் அறியாமை ஆடம்பரமாய் எறிவதை பொறுமையாய் உரைத்தால் பாமரனுக்கு உரைக்காதென்றே கார்த்திகை தீப ஆபாசங்களை நைய புடைந்தாய். ஆரியத்தால் சிதைந்தது தமிழர் பண்பாடு, பகுத்தாய்ந்து செழித்து மிளிர்ந்திருந்த தமிழ்நாடு.
ம்.
தூரிய மழைத்துளி வந்தேறியோர் கமண்டலத்தால் பெருவெள்ளம் பெருகெடுத்து அழித்தொழிக்க, உருக்குலைந்தோர் நிமிர்ந்திட மறுசீரமைக்க புறப்பட்ட பெரியாரின் படையிலே செயல் வீரராய், இருமாப்போடு அண்ணாவின் தளபதியாய் கருவறுத்தாய் மனு தர்மம் சனாதனம் பிள்ளை பேரிழக்க.
ம். ம்.
உன் பேச்சு அம்போ ஈட்டியோ பாரி வேலோ சிந்தனைத்தான் பேரலையோ நில நடுக்கமோ நன் உழவை கீழென்ற திருட்டு ஆரியத்தை கட்டுப்பாடின்றி தமிழன்னை உனக்களித்த கொடையாலே விழித்தாரே கனா கண்ட தமிழர் உன் புரட்சியாலே. காதோடும் உதட்டோடும் உதிராமல் உள்ளத்திலே செழித்தோங்க வேர் பிடித்து உடன் பிறந்தோர் இதயத்தில் பகுத்தறிவை இடி இறக்கி மின்னலென ஒளியேற்றி பராசக்தியில் அம்பாளை சாம்பலாக்கிய உதய சூரியனே புகழின் உச்சியிலே உனையேற்றிய உரையாடலது. பரமசிவனை பரந்தாமனை மட்டுமென்ன விட்டாயோ நெற்றி பொட்டில் சுற்று சாய்த்தாயே.
ம்.
மலையை பார்த்து குரைக்கும் நாய்கள் ஒளியை பற்றி சிந்திப்பதில்லை.
ம்.
கடல் ஒன்றே கடல் ஒன்றே அலைகள் எண்ணில் அடங்கா.
ம்.
கலைஞர் கடலன்றோ சரித்திர சல்லடையில் நிற்கும் மஞ்சள் மாணிக்கம் அன்றோ.
கிடைத்த தங்கம் நீ, உன் பராசக்தியை விட பெரிய சக்தியை கண்டதில்லை யாரும்.
அருமை அருமை. யாஹா.
வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் என்று வார்த்தைகளால் வசியம் செய்தாய் நீ. மலைக்கள்ளனா இல்லை புதுமை பித்தனா? உன் வசனத்தால் வாழ்ந்தவர் பலர், வீழ்ந்தவர் எவர்?
ம்.
மலைக்கள்ளனா இல்லை புதுமை பித்தனா? உன் வசனத்தால் வாழ்ந்தவர் பலர், வீழ்ந்தவர் எவர்? யார் சொன்னது நீ பக்தன் இல்லை என்று?
ம்.
யார் சொன்னது நீ பக்தன் இல்லை என்று? தமிழ் தாய்க்கு கோவில் காரைக்குடியில்.
ம்.
அவள் ஆயுதம் ஏதும் ஏந்தவில்லை, ஐம்பெரும் காப்பியங்களையே கையில் தந்தாய். முதன் முதலில் மொழிக்கு கோவில் கட்டிய முதல்வன் நீ.
ஆஹா, அருமை அருமை அருமை.
யாருக்கு வரும் இந்த யோசனை? இதுவே உன் சாதனை. எந்த கடவுளுக்கும் உன் மீது கோபமில்லை. ஏன், நம் தமிழ் கடவுள் முருகன் கூட மறைந்து நின்று உன்னை ரசிப்பார். இணையத்தில் தமிழை இணைத்தவரே, செம்மொழி ஆராய்ச்சியை சென்னையில் அமைத்தவரே, மண்ணுக்குள் செல்லும் போதும் மல்லுக்கு நின்றவரே, விண்ணுக்கு சென்றாலும் விடாது உன் தமிழ் பற்று.
ம். ம். ஆஹா.
தமிழ் உணர்விலும் அரசியல் உலகிலும் நிலையான நிறைவான வாழ்வு பெற்றவரே, கடலலை போல் என்றென்றும் ஓயாமல் ஒலிக்கும் உன் தமிழ் ஓசை. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழிய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
திருக்குவளை ஒரு குவளை கடல் நீ. அண்ணா விதைத்ததை அண்ணா அருகிலேயே புதைத்தோம். எங்கள் அண்ணாவாக புதைத்தாலும் தினம் தினம் சூரியனாய் எழுகிறாய் அல்லது பேனாவாய் முளைக்கிறாய். எதிர்ப்பையே கலையாய் பாவித்த கலைஞன் நீ, எதிரிகளும் காதலித்த கலைஞர் நீ. நாற்காலிக்குள் அடங்குபவர் மத்தியில் நாற்காலிகளை அடக்கியவன் நீ. அர்ச்சகர் எல்லாம் உன்னை அர்ச்சனை செய்த போதும் அனைவரும் அர்ச்சகராகலாம் என்றார் நீ. அதில் வென்றாய் நீ. நீ எழுதிய பிறகுதான் தமிழில் வசனங்களும் கவிதையாயின. நீ எழுதுவதற்கு டிக்டேட்டர் வைத்துக் கொள்ளவில்லை, காரணம் நீ டிக்டேட்டர் இல்லை. திகாவும் திமுகவும் திகாவும் திமுகவும் வீழாமல் இருக்க இந்த மூக்காவே முக்கியம், இதுவே சத்தியம். நீ அரசியல் அகராதி, தமிழின் இலக்கியம் இன்றும் உன்னிலிருந்துதான் தொடங்க வேண்டும். இன்னொரு தொல்காப்பிய கலைஞர் இலக்கணம். புறத்தில் இருந்த சமத்துவத்தை அகத்தில் கொண்டு வந்த சமத்துவபுரம் நீ. படிக்க நாங்கள் முரசொலியை திறந்தால் உடன்பிறப்பு கடிதங்கள் எங்களை படிக்கும். யாரேனும் நக்கலும் நையாண்டியும் செய்தால் விமர்சனமாய் முரசொலி வெடிக்கும். அரசியல் இலக்கியமும் இலக்கிய அரசியலும் இன்று காலியாகவே இருக்கிறது. இது போன்ற தலைவனும் இல்லை, எதிர்த்து நிற்க உன் போன்ற போராளியும் இல்லை. கழக உடன்பிறப்பே என் கரகர குரலின் திறந்த தமிழ் சிறப்பே.
என்னில் துளியாய் வீழ்ந்து தூளியாய் தாலாட்டிய தலைவன் நீ. என்னுள் ஒளியாய் வீழ்ந்து வெளியாய் கலந்த சூரியன் நீ. எந்த வனம் என்றாலும் அதில் நீ நந்தவனம் நீ. கள போராளி, கால போராளி கலைஞர். நீ இருந்தவரை எழுதி போராடினாய், இறந்த பிறகு எழுத்தாய் போராடினாய். இருந்தவரை நீ தமிழை எழுதி படைத்தாய், இறந்த பிறகு தமிழே உன்னை எழுத கொடுத்தாய். அண்ணாவும் பெரியாரும் வடம் பிடித்து இழுத்து வந்த திருவாரூர் தேரே, திராவிட வேரே, தமிழின் பேரே, நீ தமிழ்தாய் கொடுத்த கழகத்தாய். வளர் தமிழே, நிமிர் தமிழே, வாழிய நின் புகழ், வாழ்க நீ பல்லாண்டு, உன் புகழ் எப்பொழுதும் மணக்கும் பூச்செண்டு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.